வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. endhansada langampala bangampadu thondhangalai endrunthuyar pondrumpadi orunALE. வேல் வேல் வெற்றி வேல் வேல். இன்பம் தரு செம்பொன் கழல் உந்துங்கழல் தந்தும் பிணை என்றும் படி பந்தம் கெட மயிலேறி. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும். வேல் வேல் வெற்றி வேல் வேல். வஞ்சம் கூடி கொண்டும் தீரி நெஞ்சன் தூகள் என்றும் கோளும் வண்டன் தமி அன்றன்பவம் ஒழியாதோ. வேல் வேல் வெற்றி வேல் வேல். தந்த தன திந்தி திமி என்றும் பல சஞ்சங்கொடு தஞ்சம் புரி கொஞ்சும் சிறு மணியாரம். வேல் வேல் வெற்றி வேல் வேல். சந்தந்தொனி கண்டும் புயல் அங்கன் சிவ நம்பன் பதி சம்புந்தொழ நின்றும் தினம் விளையாடும். வேல் வேல் வெற்றி வேல் வேல். கந்தன் குகன் என்றன் குரு வென்றும் தோளும் அன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன்போடு வருவோனே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். கண்டின் கனி சிந்தும் சுவை பொங்கும் பூனல் தங்கும் சூனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வந்தும் பிற சண்டம் பகிரண்டம் புவி எங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும். வேல் வேல் வெற்றி வேல் வேல். வஞ்சம் கூடி கொண்டும் தீரி நெஞ்சன் தூகள் என்றும் கொளும் வண்டன் தமி அன்றன்பவம் ஒழியாதோ. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வண்டன் தமி அன்றன்பவம் ஒழியாதோ. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.